தலைவர் Rajinikanth அவர்களுடைய உடல் நலம் பற்றி இப்போ கிடச்சிருக்கிற தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் Rajinikanth அவர்கள் மருத்துவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெறும் தலைவர் Rajinikanth அவர்கள் கண் விழித்த பின்னர் தனக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். கார்டியாக் பிரிவு அறையில் சிகிச்சை பெற்று வந்த தலைவர் Rajinikanth ஜெனரல் வார்டுக்கு மாற்றப்பட உள்ளார் அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள தகவல். ஸோ தலைவருக்கு சிகிச்சை எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிருக்கு. இப்போ தலைவர் கண் விழித்து பார்த்து டாக்டர்ஸுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. விரைவில் தலைவர் வீடு திரும்புவார். இப்போது ஜென்ரல் வார்டுக்கு தலைவர் ஷிஃப்ட் ஆக போகிறாங்க. ஸோ இது ரசிகர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான செய்தியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கோடிக்கணக்கான ரசிகர்களின் பிரார்த்தனை எப்போவுமே வீண் போகாது. தலைவருக்கு இருக்கிற அந்த நல்ல உள்ளங்களோட ஆசீர்வாதங்கள், கடவுளோட ஆசீர்வாதம், இது எல்லாமே தலைவருக்கு துணையாக நிற்கும். இந்த நேரத்தில் தலைவர் சொன்ன ஒரு டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. குசேலன் ஆடியோ லான்ச்சில் தலைவர் பேசும்போது, நல்லா இருக்கேன், நல்லா இருக்க போகிறேன், எனக்கு நல்லதே நடக்கும், என்னை சார்ந்தவர்களுக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தலைவருக்கு அது எப்போவுமே மிக சரியாக பொருந்தும்.